வணக்கம் யுவர்ஸ், இது ஆலயவாசல் சேனல். சேனலோட நோக்கமே நம்ம நாட்டில் இருக்க கோவில்கள் அதன் சிறப்புகளை பத்தி தெரிஞ்சுக்கிறது தான். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஆலயவாசல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு சேனல்ல நாம பார்க்க போறது சில கோவில்கள்ல இருக்கிற வித்தியாசமான விஷயங்களையும் வித்தியாசமான நடைமுறைகளையும் பத்தி தான். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல நாம பார்க்க போறது திருநெல்வேலி மாவட்டம் கடையத்துல இருக்கிற வில்வவனநாதர் கோவில் தான். இந்த கோவில்ல இருக்கிற ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, கோவிலோட தலைமரமான வில்வ மரம் தான். இந்த வில்வ மரத்தை பிரம்மாவே நட்டதாகவும் அதுக்கு தேவர்கள் நீர் பாய்ச்சினதாகவும் சொல்லுவாங்க. இந்த மரத்துல எப்பவாவது தான் காய்கள் காய்க்குது. இந்த காய்களை உடைச்சு பார்த்தா அதுக்குள்ள சிவலிங்க பானம் போன்ற அமைப்பும் இருக்குது. ரெண்டாவது நம்ம பார்க்க போறது ஸ்ரீமுஷ்ணத்துல இருக்கிற வராகமூர்த்தி பெருமாள் கோவில். இந்த கோவில்ல பெருமாள் வராக அவதாரத்துல இருக்கிறாரு. இங்க இருக்கிற வித்தியாசமான விஷயம் என்னன்னா, இவருக்கு கோரை கிழங்கு தான் பிரசாதமா படைக்கிறாங்க. மூணாவதா நாம பார்க்க போறது திருநெல்வேலி மாவட்டம் திருக்குறுங்குடியில இருக்கிற அழகிய நம்பி கோவில். இந்த கோவில்ல இருக்கிற ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, பக்தர் ஒருவருக்காக பெருமாள் கோவிலோட கொடிமரத்தையே நகர்த்தி வச்சிருக்கிறாரு. இப்பவும் நாம இந்த கோவில்ல கொடிமரம் சிறிது விலகுன நிலையில இருக்கிறத பார்க்க முடியும். பக்தருக்காக பெருமாள் கொடிமரத்தை நகர்த்துனது இங்கதான். நாலாவது நாகப்பட்டினம் மாவட்டம் காயரோகணேஸ்வரர் கோவில். இந்த கோவில்ல இருக்கிற ஒரு வித்தியாசமான நடைமுறை என்னன்னா, இறந்தவங்களுக்கு இங்க இருக்கிற சிவனே மரியாதை செய்யறாரு. கோவிலோட சுற்று பகுதிகளில் யாராவது இறந்துட்டா கோவிலோட நடைய அடைச்சிருவாங்க. ஆனா இந்த கோவில்ல அப்படி பண்றது இல்ல. தனக்கு தங்க மீன் கிடைச்சாலும் அதை சிவனுக்கே அர்ப்பணம் செஞ்ச அதிபத்த நாயனாரோட பக்திக்காக இந்த பகுதியில இருக்கிற மீனவர்கள் யாராவது இறந்துட்டா அவங்கள கோவிலுக்கு முன்னாடி வச்சிடுறாங்க. சிவனோட கழுத்துல இருக்கிற மாலைய அவங்களுக்கு போட்டு கோவிலோட தீர்த்தத்தையும் அவங்க உடம்புல தெளிக்கிறாங்க. சிவனே இறந்தவங்களுக்கு மரியாதை செய்யறதாவும் சொல்லப்படுது. அஞ்சு, கடலூர் மாவட்டம் விருதாச்சலத்துல இருக்கிற விருத்தகிரீஸ்வரர் கோவில். காசிக்கு சமமான தலங்கள்ல இதுவும் ஒண்ணு. இந்த ஊர்ல பிறந்தாலும் வாழ்ந்தாலும் இறந்தாலும் முக்தி அப்படின்னு சொல்றாங்க. இங்க இருக்க தீர்த்தத்துல நீராடி சிவனை வழிபாடு செஞ்சா காசி விஸ்வநாதரை வழிபட்டதுக்கான பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இங்க யாராவது இறந்துட்டா அவங்களுக்கு அம்பாலே அவங்களோட புடவையால விசிறி அவங்களோட காதுல சிவனை நமச்சிவாய மந்திரத்தை சொல்லி முக்தியும் கொடுக்கறதா சொல்றாங்க. இந்த விஷயம் இங்க இருக்க தல புராணத்துல இருக்கு. அடுத்து திருநெல்வேலி மாவட்டம் முறப்பநாடுல இருக்கிற கைலாசநாதர் கோவில். இந்த கோவில்ல இருக்கிற ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இங்க இருக்கிற நந்தியோட முகம் குதிரை முகமா இருக்குது. இந்த பகுதியை ஆண்ட மன்னனோட மகள் குதிரை முகத்தோட பிறந்ததாவும் அவளோட சாபத்தை நந்தி பகவானே ஏத்திக்கிட்டு தனக்கு குதிரை முகத்தை வர வச்சுக்கிட்டதாவும் சொல்லுவாங்க.
கடைசியா நாம பார்க்க போறது திருநெல்வேலி மாவட்டம் தென் திருப்பேரையில இருக்கிற கைலாசநாதர் கோவில். நவ கைலாயங்கள்ல இதுவும் ஒண்ணு. இங்க இருக்கிற ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இங்க நாம கொம்பு முளைச்ச தேங்காயை பார்க்கலாம். இந்த தேங்காய்க்கான கதை என்னன்னா, இந்த பகுதியில இருந்த ஆங்கிலேய அதிகாரிக்கு ஒரு நாள் தாகம் எடுக்குது. அப்போ தென்னை மரத்துல இருந்து இளநிய பறிச்சு தரும்படி சொல்றாரு. ஆனா அந்த தொழிலாளியோ இந்த தென்னை மரத்துல இருக்கிற இளநிகள் எல்லாமே சிவனோட அபிஷேகத்துக்கு பயன்படும் பொருள் அப்படின்னும் அதை மனிதர்களுக்கு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்றாரு. உடனே கோபப்பட்ட அதிகாரி, இந்த தேங்காய்க்கெல்லாம் கொம்பா முளைச்சிருக்குது, எனக்கு இது கண்டிப்பா வேணும் அப்படின்னு சொல்லி அதை வாங்கிக்கிறாரு. அதை வாங்கின உடனே அவருக்கு அதிர்ச்சி ஆயிடுது. நிஜமாவே அந்த தேங்காயில மூணு கொம்புகள் இருக்குது. அதை பார்த்து பயந்து போன அவர் சிவன் கிட்ட மன்னிப்பு கேட்டு அவருக்கு காணிக்கையும் செலுத்துறாரு. இந்த தேங்காயை இப்பவும் கோவில்ல வச்சிருக்காங்க. ஆனா இதுல ஒரு கொம்பு உடைஞ்சிருச்சு. ரெண்டு கொம்பு இருக்கிற தேங்காயை இப்பவும் நாம இந்த கோவில்ல பார்க்க முடியும். இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி வியூவர்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட், ஆலயவாசல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி.